நம்மள பெரும்பாலான மக்கள் ஆத்து மீன்களை விட கடல் மீன்களை தான் நம்ம விரும்பி சாப்பிடுறோம். ஆனா ஆற்று மீன்கள் ரொம்ப ருசிகரமானது. அதோட மட்டும் இல்லாம இது உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை கொடுக்கக்கூடியது. சோ ஆத்து மீன்கள்ல இருக்கிற நன்மைகள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? கடல் மீன்கள்ல குறிப்பா சால்மன், மத்தி, சூறை, காணாங்கெழுத்தி இந்த மீன்கள்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமா இருக்கும். கடல்வாழ் தாவரங்கள் மற்றும் சின்ன உயிரினங்களை சாப்பிடறதால கடல் மீன்களுக்கு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கிடைக்குதுங்க. ஆனா ஆத்து மீன்கள்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் குறைவாதான் இருக்கும். இருந்தாலும் புரதம், விட்டமின்கள், பிற தாதுக்களின் சிறந்த ஆதாரமா ஆற்று மீன்கள் தான் விளங்குது. ஆற்று மீன்கள்ல காணப்படக்கூடிய உயர்தரமான புரதம் திசுக்களின் வளர்ச்சி மற்றும் செல்களின் பழுது பார்ப்பிற்கு முக்கிய பங்காற்றுது. மேலும் கடல் மீன்களை விட கொழுப்பு குறைவா இருக்கிறதால இது இதய ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஆத்து மீன்களை காணப்படக்கூடிய விட்டமின் டி எலும்பு ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுது. இதுல இருக்கிற பி குழுமத்தின் விட்டமின்கள் உடலின் ஆற்றல் உற்பத்தி, நரம்பு மண்டல செயல்பாடுக்கு ஹெல்ப் பண்ணுது. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, அயோடின், செலினியம், துத்தநாகம், மெக்னீசியம் இந்த மாதிரியான அத்தியாவசியமான தாதுக்கள் எல்லாமே ஆத்து மீன்ல நிறைஞ்சிருக்கு. மீன்கள்ல காணப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூளை வளர்ச்சிக்கும் அறிவாற்றல் செயல்பாட்டுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஃபர்ஸ்ட், ரோகு மீன்கள்ல புரதம், விட்டமின் டி குறைந்த அளவுலையும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள், கால்சியம், பாஸ்பரஸ் இது எல்லாமும் இருக்குங்க. கட்லா மீன்ல புரதம், குறைந்த கொழுப்பு, இரும்பு, விட்டமின்கள், கால்சியம் இது எல்லாமே இருக்கு. விரால் மீன்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் குறைவா இருக்கு. அது மட்டும் இல்லாம குறைந்த கொழுப்பு, அதிக புரதம் இதுல இருக்கு. கெண்டை மீன்ல புரதம், கால்சியம், பாஸ்பரஸோட கார்போஹைட்ரேட் இருக்கு. ஜிலேபி மீன்ல புரதம், vitamin B twelve, selenium, phosphorus, potassium இது எல்லாமே அதிகமாவே இருக்கு. இப்படி பார்க்கும்போது கடல் மீன்கள் மாதிரி ஆற்று மீன்களும் ருசியானது. இருந்தாலும் கடல் மீன் அளவுக்கு ஆற்று மீன்களை உப்புத்தன்மை இருக்காதுங்க. அதனால இதோடைய சுவை ஒரு சிலருக்கு பிடிக்காம கூட போகலாம். இருந்தாலும் மீன்களை நம்ம எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்தும் அதோடைய ருசி அமையுது. மீன்களை அதிக மசாலாக்கள் சேர்த்து எண்ணெயில பொரிச்சு சாப்பிட்றதுக்கு பதிலா வேக வச்சு குழம்பா வச்சோ அல்லது கிரில் செஞ்சு சாப்பிட்றது ஆரோக்கியமான வழின்னு சொல்றாங்க. அல்லது மீனை நல்லா வேக வச்சு முட்டை இல்லாம சதை பகுதியை மட்டும் உதிர்த்து புட்டு அல்லது பொரியல் போல செஞ்சு சாப்பிடலாம். இதுவும் ஒரு விதம் ஆரோக்கியமான முறைதான். சோ எந்த வகை மீனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒவ்வாமை இருந்துச்சு அப்படின்னா அதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. ஆத்து மீன்களும் உங்க உணவுல சேர்க்க வேண்டிய ஆரோக்கியமான மீன்கள் அப்படிங்கிறதையும் உங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க.